அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மகான்களோட கருணையால தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க சாமி.
ஆ
அந்த மகான்களோட கருணையால உலகம் இயங்கிட்டு இருக்குதுன்னு சொன்னா இத்தனை பேரழிவுகள் எதுக்கு, இத்தனை பிரச்சனைகள் எதுக்கு, இத்தனை சண்டை சச்சரவுகள் எதுக்கு, எல்லாம் ஏன் எல்லாத்தையும் அவங்க சரி பண்ண மாட்டாங்களா?
சரி,
ஏன் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க?
உங்கள் அப்பா அம்மா இருக்காங்களா?
அப்பா போயிட்டாரு, அம்மா இருக்காங்க சார்.
அம்மா இருக்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு எத்தனை பசங்க?
5 பசங்க சாமி.
5 பசங்களும் உங்கள் அம்மா தானே பெற்றாங்க, வேறு யாரும் பெற்றுக்கல.
ஆமாம் சார்.
இல்லை, 5 பசங்களும் ஒரே மாதிரி இருந்தீங்களா?
இல்லை சார். இல்லை சார்.
அம்மாவாச்சு ஒரே மாதிரி இல்லையா வச்சுருந்துருக்கணும்? அம்மாவாச்சா பெற்றவங்களாச்சையா?
ஆமாம் சார்.
அப்போ அஞ்சையும் ஒரே மாதிரி இல்லை வளர்த்துருக்கணும், ஒரே மாதிரி இல்லை வச்சுருந்துருக்கணும், ஒரே மாதிரி இல்லை அந்த அஞ்சையும் இருந்திருக்கணும். அஞ்சையும் 5 திசையில் போய் செத்து போச்சே.
ஆமாம் சார்.
இதை தான் அவங்களும் பண்ணிங்கிறாங்க, அதை தான் சாமி அவங்களும் பண்ணிங்கிறாங்க. உலகம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க பாடுபட்டுங்கிறாங்க. நீ நல்லா இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ண முடியும்?
உன் தாய் 5 புள்ளையும் ஒன்றா இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும் தானே நினச்சாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இல்லையே. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
நரசிம்ம நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார் போலிவாக்கத்தில்.
சரிங்க சார்.
எனக்கு தாய் மாமா அவர்.
சரி சார்.
அவருக்கு 7 பசங்க.
சரிங்க சார்.
7 பசங்களே எல்லாம் செத்து போச்சு. கடைசியில் 3 தான் இருந்தது.
சரி சார்.
அந்த 3லேயும் ஒன்று கல்யாணம் ஆகி செத்து போச்சு.
சரி சார்.
இப்போ 2 இருக்குது.
சரி சார்.
இது ரெண்டும் ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க தான், ஒரு தகப்பனுக்கு பிறந்தது தான்.
ஆமாம் சார். சரி சார்.
ஆனால் இதுவும் பேச்சு அது மீற மாட்டேங்குது, அது பேச்சு இது மீற மாட்டேங்குது.
ம்.
இது மாதிரி எத்தனை அண்ணன் தம்பி இருப்பான்?
ரொம்ப கஷ்டம் சாமி.
யோ, நீ உன் வேலையை பாரு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா உன் பொண்டாட்டி புள்ளுக்கிட்ட நீ பாரு, என் பொண்டாட்டி புள்ளுக்கிட்ட என்ன காப்பாற்ற தெரியும் தானே பேசுகிறான்.
ஆமாம் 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 சார். கண்டிப்பாக கண்டிப்பாக 100% அப்படி தான் நடக்குது.
அப்படி தானே இருக்குது.
அப்படி தான் நடக்குது.
இதில் அது வேறுபட்டு இருக்குது.
எப்படி சாமி?
இது மாதிரி கோடியில் ஒன்று உண்டு,
1 2 1. ஆமாம், கேள்விப்பட்டது. அது இப்போ தான் சொல்லி கேள்விப்பட்டது.
கோடியில் ஒன்று உண்டு இல்லையா?
கண்டிப்பாக.
என்னுடைய தாய் மாமன் அவருக்கு கூட பிறந்தவங்க 12 பேர்.
அப்பா
எங்கள் மாமாவே வந்து 12வது, எங்கள் அம்மா 11.
அப்பா.
அதுக்கப்புறம் முன்னாடி எல்லாம் யாராலும் வச்ச வச்சன்னு பெற்று போட்டான் அந்த ஆள், வச்ச வச்சன்னு போயிடுச்சு.
ம்
கடைசியாக இருந்தது 3 அக்கா, ஒரு தம்பி. ஒரு 4 அக்கா, ஒரு தம்பி.
ம்.
இந்த 4 பேர் ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரையா இட்டுன்னு வந்து நான் தான்டா என் அக்காவை சாவு எடுப்பேன்றாரு. நீங்க என்னடா புள்ளிங்க நேற்று வந்தவனுங்கன்றாரு. எந்த அம்மா தாய் மாமன் சொல்லுவான் சொல்லு, எவனா சொல்லுவானா?
அப்போ இது எங்கிருந்து வந்தது அப்படின்னா அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் இருந்த குணங்கள் அந்த பிள்ளைகளுக்கு வந்தது.
குணங்கள் அப்படியே வந்துச்சு.
அப்போ இன்னைக்கு அந்த பிள்ளைகளும் அதே மாதிரி இருக்குது, ஒத்து போகுது இல்லையா?
இருக்கு. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்போ நம்ம தாய்க்கும் நம்ம தகப்பனும் குணம் அப்படி இல்லை, அதனால நம்ம வேறுபட்டு இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும் சாமி.
அருமை சாமி. என் செயல்களுக்கு நானே காரணம் சாமி.
ஆமா,
இங்க நடக்கிற எல்லா செயல்களுக்கும் நான் தான் காரணம்.
நீ உன் பிறப்புக்கே நீ தான் காரணம், செயலுக்கு என்ன காரணம்?
நான் தான் காரணம். சரி சாமி, சரி சாமி.
ஆ
அப்போ என்னோட கோரிக்கையை கடவுளிடம் நான் எப்படி திரும்பி சேர்க்கிறது?
ஆ
என்னோட கோரிக்கைன்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த கடவுள்கிட்ட எப்படி திரும்பி சேர்க்கிறது?
ஆ
கடவுள்.
ரெண்டு இடத்துல சேர்க்குற.
சரி சாமி,
ஒன்று உன் கோரிக்கையெல்லாம் மனைவி கிட்டவோ உலகத்துலேயும் சொல்லி சேர்க்குற.
சரி சாமி,
இந்த உலகத்தையும் மனைவியும் மறந்தீன்னா உன்னுடைய கோரிக்கையெல்லாம் அடுத்தது இறைவங்கிட்ட சேகரிப்ப.
சரி சாமி, சரி சாமி,
அப்படி சேர்க்கலாம். ஆனால் மனைவின்னு ஒருத்தைய கட்டிட்ட பிறகு கணவன் ஒருத்தன் வாழும்போது மனைவியை மறந்து வாழ முடியாது.
சரி சாமி,
மறந்து வாழறான்னா அவன் கடவுளை அறிஞ்சவனாக இருக்கணும். அவனால் மட்டும்தான் மனைவியை மறந்து வாழ முடியும். மனைவி இருப்பா, மனைவி செத்து போனன்னு சொல்லலை நான்.
சரி சாமி, சரி சாமி.
ஆனால் மனைவியை மறந்து வாழணும் எந்த இடத்துல போனான் இருக்கும்போது.
இருக்கும்போது, இருக்கும் காலத்திலேயே.
அப்படி வாழ்ந்தான்னா அவனுடைய வாழ்க்கையில இறுதி காலத்தில் துன்பம் கிடையாது. ஆனால் எல்லாத்துலேயும் மனைவியை இணைச்சிக்கினான்னா அவன் வாழ்நாள் முழுதும் துக்கப்பட்டே சாக போறான்னு அர்த்தம். ஏன்னா விபரீதங்கள் எப்படி வரும்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது.
கண்டிப்பாக சாமி நடக்கலாம்.
எது ஒன்னாலும் நடக்கலாம்.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக.
அப்படி நடக்கும்போது தாங்குற மனோபாவம் உனக்கு உண்டாக்கிக்கணும். அதுக்கு மனைவியோடு வாழும்போது மனைவியை மறந்து வாழணும். பார்க்கும்போது ஓ நீ மனைவி வா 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 அப்படின்னணும்.
ம்.
எல்லா நேரத்திலையும் மனைவியை நினச்சிக்கின்னு இருந்தா உன்னுடைய எண்ணங்களை இறைவன்கிட்ட சேர்க்க முடியாது.
ஓஹோ,
இப்படி வாழ்ந்தீங்கன்னா இறைவன்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை சேர்க்கலாம், இறைவனும் உங்கள் கோரிக்கையை கேட்பான். ஆனால் நீங்கள் மனைவி மக்களுக்கு மட்டும் உங்களுடைய எண்ணங்களை செலுத்தும் போது இறைவன் உங்களை சட்டை பண்ணவே மாட்டான், ஒரு கருவியாக கூட நினைக்க மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கடவுள் வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு வாயில சொல்றது இல்லை, செயலில் இருக்கணும்.
செய்யலை காட்டு.
அதான் கடவுள் வழிபாடு. வாயில உலகம் ஃபுல்லாக சொல்கிறான் நான் கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடுன்னு. நான் பல வீடியோக்களில் பேசியிருக்கிறேன்.
சரி சாமி.
எந்த வேத நூல்லையாவது கடவுள் இருக்கிறான்னா? பைபிள் இருக்குது, குரான் இருக்குது, பகவத்கீதை இருக்குது, சிவபுராணம் இருக்குது, கந்த புராணம் இருக்குது, அபிராமி அந்தாதி இருக்குது.
ஆமாம் சாமி.
இதிலெல்லாம் கடவுள் இருக்குதா?
கடவுளை பற்றி செய்தி தான்
இதை படித்தா கடவுளை அடைய முடியாது. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
எல்லா மதத்துக்கும் சொல்றேன், நான் பொதுவாக சொல்றேன்.
சரி சார்.
ஏன்னா கடவுள்ன்றது ஜாதி மதத்தை கடந்தவன் சொல்லி பல வீடியோக்களை சொல்லிங்கிறேன்.
ஆமாம் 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 சார், சரி.
அப்போ இந்த வேத நூலை படிக்கும்போது கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கலாமே தவிர கடவுளை நீ இணைய முடியாது.
கண்டிப்பாக சார்.
கடவுளை இணையணும்னா கடவுள்ன்றவன் அந்த வேத நூலில் இல்லை, உனக்குள்ள இருக்கிறான். அப்ப உனக்குள்ள நீ ஆராயும் போது தான் அந்த கடவுளை அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீ உலகத்தை ஆராயும் போது உனக்கு கடவுளுடைய உன்னுடைய கோரிக்கைகள் இறைவனிடம் போகாது.
என்ன நாராயணம்.
இதுதான் நீ ஆராய வேண்டிய வேலை. இதை புரிஞ்சு செய்தீங்கன்னா இறைவனோட கலக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, இந்த பிறவியில் இல்லைனாலும் அடுத்த பிறவியில். ஆனால் எப்போவுமே மனைவி மக்கள் தான் முக்கியம், இது என் கடமை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா இறைவன்ற ஒரு கடமையை நீங்கள் மறந்துடுவீங்க.
பத்ரகிரியார் ஒரு பாடலில் சொல்கிறார், என்னப்பா பிரச்சனை? பருவ தலைவரோடும் புல்கை இன்பம் பெறுவதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். ஒரு குழந்தை, பொன் குழந்தை தான், பொண்ணுன்றதுனால எப்போ வேணா கல்யாணம் பண்ண முடியுமா? வாய்ப்பில்லை. அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அது என்னப்பா பக்குவம் அப்படின்னா, அந்த பொண்ணு பூ பெய்தணும், அந்த வயசுக்கு வந்த காலம் வரணும். ஏன்னால் கல்யாணம் பண்ணக்கூடிய தகுதி எப்போ அந்த உடம்புக்கு வரும்னா, பொண்ணுன்றதுனால அந்த தகுதி வந்துடாது, அந்த பக்குவம் வரணும். எதே வயசுக்கு வந்து அந்த பக்குவம் வரணும். பருவ தலைவரோடும் பல்கு இன்பம் கொள்வதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். கல்யாணம் ஆகிறதுக்கு எப்படி பக்குவம் வந்ததோ, பக்குவம் வந்தால் எப்படி கல்யாணம் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்ல வந்தவர், தெரிவை உறும் பக்குவத்தின் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். உடலில் ஒரு பக்குவம் வந்தோன்னே எப்படி அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களோ, நம்ம மனசில் பக்குவம் வந்தால் யார் வருவா? குருவானவர் வருவாருன்றார் இங்கே. தெரிவை உருவம் பக்குவம், அப்படி ஒரு தெரிவான காலம் வந்தால் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். பக்குவம் வந்த ஆன்மாக்கள் தான் குருவே கதின்னு இருக்கும். எப்போ சொல்கிறாரு, எங்கே சொல்கிறாரு இதை? அந்த பொண்ணையும் நம்ம மனசையும் ஒரு கம்பேர் பண்ணி சொல்கிறாரு இந்த இடத்துல. பொண்ணுக்கு பருவம் வந்தால் கல்யாணம் பண்ணுற மாதிரி என் மனசு பக்குவம் பண்ணால் குருவானவர் வருவார். ஏன் சாமி இவ்வளோ காலம் வரலன்னா, இவ்வளோ காலம் எனக்கு பக்குவம் வரல, பக்குவம் வரதுனால குருவானவர் விலகி இருந்தார். புரியுதுங்களா? அப்போ குரு வர்றதுக்கே ஒரு பக்குவம் வேணும், குரு கொடுத்த பாடத்தை நிற்கிறதுக்குன்னு அதுக்கு மேலே ஒரு பக்குவம் வேணும். ஆனால் இதெல்லாம் நமக்கு அந்த புரிதல் இருக்கணும். இங்கே வந்துக்கிறோம்னா குடுப்பனை இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. குடுப்பனை இருந்து ஐயாவோட ஆணை இருந்து இங்கே வானதுனால தான் வந்திருக்கிறோம். இங்கே இருந்ததெல்லாம் இன்றைக்கி தான் 21ஆம் தேதி நம்ம வீடியோ போட்டு 21ஆம் தேதி பௌர்ணமி அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்த ஆள் கிடையாது. இறைவன் முடிவு பண்ணிட்டான், இந்த இடத்துல இந்த தேதியில் இந்த பௌர்ணமியில் இவ்வளோ பேர் இங்கே வந்து கூடணும்னு. யார் இட்ட கட்டளைன்னா குருவும் இறைவனும் இட்ட கட்டளை. அவனோட உத்தரவுப்படி தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். அப்போ ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது. இந்த உண்மையை புரிஞ்சு நாம் நிலையாக நிற்க படைக்கணும்னு சொல்ல வராரு.
வம்படிக்கும் மாதிரியுடன் வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் மண்ணும் புளியும் பழமும் ஓடு போல் ஆவதெனி எக்காலம். பொண்டாட்டியும் பிள்ளைங்ககிட்டையும் போராடினால் கூட, அவங்க கூட இருந்து நம்ம வாழ்க்கையை ஏடாகூடமாக ஆனால் கூட, புளியும் பழமும் ஓடும் மாதிரி ஒரு காலத்தில் நம்ம ஆயிடுவோம். எப்போ ஆகும்னா எல்லாரும் ஆவாங்களா அப்படின்னா எல்லாரும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு அப்படி ஒரு நிலை வரும். பாடம் பண்ணாதவன் வெம்பி வீணாக போவானே தவிர புளியும் பழமும் ஓடும் மாதிரி தனித்தனி ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏனால் உழைப்புக்கு மட்டும்தான் அதுக்கான பலன் உண்டு. புரியுதுங்களா? அந்த மனப்பக்குவம் வரணும். சொல்லுப்பா.
சாமி, சிவபெருமான் சைவத்துக்குரியவர்னு சொல்கிறோம்.
சிவபெருமான்
சைவத்துக்குரியவர்.
ஆ
ஆனால் கண்ணப்பர் வந்து பன்னிக்கறி கொடுத்து சாப்பிட்டாரு.
ஆமாம்.
அப்படின்னா கடவுள் வந்து சைவத்தில் இருக்கிறவர் ஏற்பாரா, அசைவத்தில் இருக்கிறவர் எடுத்திருப்பாரா?
சைவத்தில் இருந்தால்
சைவத்தில் இருந்தால் கடவுளை ஏற்றுக்குவாரா, அசைவத்தில் இருந்தால் கடவுளை ஏற்றுக்குவாரா?
நல்லது தருவாரா? சீக்கிரம் வருவாரா? நல்லது தருவாரா?
சீக்கிரம் ஏற்றுப்பாரா?
கரெக்டான கேள்வி தான். ஆனால் சிவம் சைவமா அசைவமானு கேட்டது தப்பு. ஏன்னா தான் படைச்ச உயிர்களை தானே கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை அவன் சாப்பிட போகிறதும் இல்லை. ஏன்னா அவனுக்கு பசியும் இல்லை. அப்போ கண்ணப்பர் மட்டும் எப்படிப்பா கொடுத்தாரு அப்படின்னா, கண்ணப்பர் அங்கே அந்த இறைவனை அந்த கோலத்தை காண்றதுக்கு முன்னாடி அங்கே ஒரு அர்ச்சகர் இருந்தார். அவர் டெய்லி என்ன பண்ணார்? நீராடி பூச்சூட்டி எல்லாத்தையும் படையெல்லாம் போட்டு தினம் வந்து அங்கே வழிபாடு நடந்திருந்தது. ஆனால் இறைவன் அவனுக்கு காட்சி கொடுக்கல. ஏன் காட்சி கொடுக்கல அப்படின்னா, அவர் ஒரு சிவபெருமான், அவர் ஒரு கல் சிலை. நான் காலையில் சீக்கிரம் ஏந்து போய் அவருக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன்னா சிவபெருமானுக்கு எனக்கு வேலை இல்லை அப்படின்னு அதை ஒரு தொழிலாக பண்ணக்கூடிய அந்தணர்கள். அதனால் அவர் காட்சி கொடுக்கல. ஆனால் இவர் வேடவண்ணத்துலேருந்து வந்தவர். அது வரைக்கும் சிவபெருமான் யாரும் தெரியாது, சிவன் யாரும் தெரியாது. அந்த கோலத்தில் வந்ததுனால இந்த உருவத்தை, இந்த அடையாளத்தை, இந்த கோயிலில் இப்படி ஒரு வடிவத்தை பார்த்தோன்னே இவர் மனசு இங்கே மயங்கிடுச்சு. வீடை மறந்தார், நான் ஒரு வேடன்றதை மறந்துட்டு வந்து இறைவன் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுகுறாரு. உன்னை பார்த்தா என்னால் பிரியவே முடியலையேப்பா அப்படின்னு கண் கலங்கி என்ன பண்ணுறாரு, நான் வந்து எங்கள் அப்பா சொன்னார், டேய் நீ சத்தாக இருக்கணும்னா மான்கறியிலேருந்து பன்னிக்கறியிலேருந்து எல்லாம் அடித்து சாப்பிடு, வெறும் கீழே முளைக்கிறதெல்லாம் சாப்பிட்டேன்னா பலம் இருக்காது, ஏன்னா இந்த காட்டில் நான் வேட்டையாடணும், நம்மளாம் வேடு வரணும் அப்படின்னு சொல்லி பலம் வேணுன்றது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி வச்சுக்கிறார். எப்படி கறியெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு. அப்போ கறி சாப்பிட்டா பலம் வரும்னு ஒரு நினைப்பு. அப்போ என்ன பண்ணுற, இறைவனுக்கு முன்னாடி என்ன இருந்தாலும் எவனோ ஒருத்தன் வந்து தயிர் சாதமோ பொங்கலும் வச்சுட்டு வச்சுட்டு போகிறான், இதை சாப்பிட்டா இந்த பேர் இறைவனுக்கு எப்படி பலம் வரும் அப்படி என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு ஃபுல் மீல்ஸ் அனுப்புகிறாரு.
ஃபுல்லாக நான்வெஜ் பண்ணி அடித்து, அதுவும் அடித்தவர் எப்படி எடுத்து வர்றாருன்னா, முதல்ல இவருக்கு அடித்து பார்ப்பாராம். எந்த கறி எங்கே சுவையாக இருக்குதோ அந்த கறியை தான் இறைவன் படைப்பேன். அப்போ இறைவன் யார் யாரா இருந்தான் அப்படின்னா இவன் தான் அவனாகவே இருந்துக்கிறார். இறைவன் தான் எச்சப்படாமல் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நடுவீட்டில் போட்டு விட, ஏய் கை வைக்கக்கூடாதுன்றோம். பல்லு விழாமல் தான் கை வை, பல்லு விழுந்துச்சுன்னா கை வை எச்சப்பட்டுருவான். இறைவன் கண்ணை குத்துவார். அவனுக்கு அந்த பேதமே தெரியலையே. தனக்கு பிடிச்சிக்குதா, தனக்கு சுவையாக இருக்குதா, அந்த பொருளை இறைவனுக்கு கொடுத்தா அவன் சாப்பிட்டு அவனுக்கு பலமாக இருப்பான். இறைவன் அவன் நம்பிட்டான். அந்த நம்பிக்கைக்காக இறைவன் தந்த கொடுப்பனை தான் வெறும் 7 நாளில் போயிட்டான். யார்? கண்ணப்பனே சிவனாக மாறிட்டான்.